செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. நேற்று நம்ம சொன்னது போலவே 4 மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பானது வெளியானது. அதே போல நாளையும் பல்வேறு மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியாக இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டுக்கான மிக கனமழைக்கான எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கும் நாளைக்கும் சேர்த்து, சரிங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 4 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களில் உங்கள் மாவட்டத்துடைய பெயர் இருக்கும். மறக்காமல் வந்து செக் பண்ணிட்டு போயிடுங்க. அப்புறமா வந்து ஃபீல் பண்ணுவீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க தங்கங்களா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இன்றைய பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு இருப்பதன் காரணமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பானது வெளியாயிருந்தது. அஃபிஷியலாக நேற்று ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. நான் நினச்சது போல் ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, சரிங்களா? நாளையும் இந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு நாளையும் விடுமுறை வருவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா கூட மழை நீர் வந்து வெள்ளம் போல் வந்து தேங்கி இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா மழை நீர் தேங்கத்துக்காக கூட பார்த்தீங்கன்னா விடுமுறையானது அறிவிக்கலாம். ராணிப்பேட்டைக்கு எதுக்கு விடுறாங்கன்னே தெரிலப்பா. ராணிப்பேட்டைக்கு எதுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்குறாங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் மழை இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா சைக்ளான் வந்து காமிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா மழை இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ராணிப்பேட்டையிலையும் பார்த்தீங்கன்னா மழையானது இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா கனமழையானது பொழியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், திண்டுக்கல், தேனி, நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, கோவை, நீலகிரி, ஈரோடு போன்ற மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் இந்த மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சொன்னது 22 மாவட்டத்திற்கு மேல் சொன்னோம். அந்த மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டில் now இந்த மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனை வந்து கமெண்ட் பண்ணுங்க. மழையை பொறுத்து மாவட்டத்துறை ஆட்சியர்கள் நேற்று அறிவித்தார்களா பார்த்தியா, ஈவினிங் டைமே வந்து சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு 6-7 மணிக்குள்ளே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி கண்டிப்பாக வந்து இன்றைக்கும் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா இரவு பொழுது இல்லை நாளை காலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்துடலாம், சரிங்களா? அதனால் வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ். விடுமுறை தொடர்பான அனைத்து விதமான அப்டேட்டும் நம்ம சேனல்லேருந்து தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் அப்படின்றதை பார்த்துப்போம். கோவை, நீலகிரி, ஈரோடு இந்த மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கான எச்சரிக்கை ஆரஞ்சு அலர்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? நாளை இந்த மாவட்டங்களை மிக கனமழை பொழியும் அப்படின்ற மாதிரி வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க.
சரிங்களா? அதனால் இப்போ இந்த மாவட்டங்களை, இப்போ நம்ம சொன்ன மாவட்டங்கள்லாம் மழைப்பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே செல்லக்குட்டீஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்துக்குங்க. ஏதாவது மாவட்டத்துக்கு விடுமுறை வந்தால் நான் அதில் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா நேற்று அதில் தான் அப்டேட் பண்ணேன், அதே மாதிரி அப்டேட் பண்ணிடுறேன். Thank you so much.